Jananayagan படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருச்சு. ஸோ சாங் எல்லாருமே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சாங்குக்கான ஒரு பிரேக் வீடியோ மாதிரியோ அல்லது ஒரு ரிவ்யூ வீடியோ மாதிரியோ நாளைக்கு நம்ம சேனலில் வந்துடும். பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லாஸ்ட் 3 டேஸாக பார்த்துட்டு நம்ம சேனலில் சரியாக வீடியோ வந்திருக்காது. ஒரே ஒரு வீடியோ மட்டும் தான் நான் போட்டிருந்திருப்பேன். அதுக்கான காரணம் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிருச்சு. ஸோ இனிமேல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக டெய்லியுமே வீடியோ வந்துடும். எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ் உங்களுக்கு நான் கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ அதெல்லாத்தையுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு இப்போ நம்ம Dream Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்டர் kamal hassan அவருடைய KH 237 இந்த படத்துல இருந்து ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ படத்தோட போஸ்டர், டீசர் இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இந்த யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ண போறா அப்படிங்கிறத மட்டும் தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த படத்துல மியூசிக் யார் பண்ண போறா அப்படின்னு பார்க்கும்போது ஜாக்ஸ் பிஜாய் அவர் தான் பண்ண போறாரு. அது என்னன்னு தெரியல. இந்த படத்துல நிறைய மலையாளம் ஆர்டிஸ்ட் உள்ள கொண்டு வர நம்ம kamal hassan அவர்கள். ஒருவேளை படமும் மலையாளம் பிளேவர்ல இருக்குமோ? அதே எப்படி அன்பரி மாஸ்டர்ஸ் டைரக்ஷன் பண்றாங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஆக்ஷனா தான் இருக்கும். ஸோ எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த படத்துடைய கதை அண்ட் திரைக்கதையை பொறுத்த வரைக்கும் kamal hassan அவர்கள் தான் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ படத்தை டைரக்ட் மட்டும் தான் அன்பரி மாஸ்டர்ஸ் பண்ண போறாங்க. அண்ட் படத்துடைய எடிட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஷமீர் KM அவர் பண்ண போறாரு. ஸோ இந்த மாதிரி இந்த படத்துல இருந்து இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் ஓகே தான். ஆனா படத்தோட ஷூட்டிங் எப்போ ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படிங்கறத இன்னும் இவங்க சொல்லல. ஸோ ஏன் வந்து ஷூட்டிங் டிலே ஆகுது என்ன ஏது அப்படிங்கிறது தெரியல. ஸோ மேபி இந்த மாசம் எண்டுக்குள்ள படத்தோட ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா டெஃபினட்டா டிசம்பர் மந்த் அடுத்த மாசம் படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த படத்தை எப்ப ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குயிக்கான ப்ராஜெக்டா தான் இருக்க போகுது. ஸோ அந்த வகையில 3 மாசத்துக்குள்ள அந்த ப்ராஜெக்டை முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ முடிச்சுட்டு அடுத்த வருஷம் யாக்சனுக்கு அப்புறம் தான் அந்த படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏகே உடைய AK64 படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாசம் அப்டேட் வந்துடும், இந்த வாரம் அப்டேட் வந்துடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னீங்களே, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி தான் கேட்பீங்க. ஸோ நான் கூட இந்த வாரமே அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ ஏன் வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை ரிலீஸ் பண்றதுக்கு டிலே பண்றாங்க அப்படிங்கிறது தெரியலங்க. ஆக்சுவலா இந்த மாசம் எண்டிலே படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனா இருந்துமே ஏன் வந்து ஷூட்டிங் டிலே ஆகுது என்ன ஏது அப்படிங்கிறது கிளியரா தெரிய மாட்டேங்குது. இந்த AK64 படத்துக்கு என்னதாப்பா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அந்த அளவுக்கு எந்த அனௌன்ஸ்மெண்ட்டுமே இல்லாம அப்படியே சைலண்டாவே வச்சிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் அனௌன்ஸ்மெண்ட் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த படத்தை பத்தி லேட்டஸ்டா வர நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த AK64 படத்தை வந்து அடுத்த மாசம் 2026 தீபாவளிக்கு ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏகேக்கு ஃபெஸ்டிவல் ஒரு படம் ரிலீஸ் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, அதனால இந்த படத்தை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்களாமா. ஸோ அதனாலதான் இந்த படத்துக்கு பொறுமையா வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல இவங்க படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் ஷூட்டிங் நடத்தணும், அப்பதான் படத்தை எப்ப ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது கிளியரா தெரியும். ஆனா இப்போதைக்கு அடுத்த வருஷம் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்த வருஷம் தலை தீபாவளியா இருக்க போதா எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத காமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ AK64 அடுத்து AK65 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை பத்தி ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்குங்க. ஸோ அந்த வகையில அந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலா லோகி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, நான் ஃபியூச்சர்ல கன்ஃபார்மா ஏகே கூட ஒர்க் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த ப்ராஜெக்டான டாக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா எப்பயோ ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த வருஷம் ஸ்டார்டிங்ல கூட ஒரு டிஸ்கஷன்ஸ் வந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆக்சுவலா லோகி வந்து பார்த்தீங்கன்னா ஏகே கிட்ட ஒரு கதையே சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அது எந்த மாதிரி கதை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு டூவல் ஹீரோ சப்ஜெக்ட் வந்து லோகி வந்து ஏகே கிட்ட சொல்லியிருக்காராமா. ஒருவேளை ஃபியூச்சர்ல லோகி வந்து ஏகே கூட ஒர்க் பண்ணாலுமே இந்த கதையை தான் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இப்ப நம்மளுக்கு வர கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஏகே உடைய 65வது படமா இருக்குமா அப்படிங்கிறது தான். ஏன்னா AK 64 பொறுத்த வரைக்கும் அடுத்த வருஷத்துக்குள்ள எப்படியும் முடிஞ்சிடும்னு வைங்க. AK 65 வந்து 2027 ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணாலும் லோகி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து பிஸியா இருப்பாரு. ஏன்னா இப்போ லோகி வந்து பார்த்தீங்கன்னா டிசி படத்துல ஹீரோவா நடிச்சிட்டு இருக்காரு. இதை முடிச்சுட்டு கைதி 2 தான் ஸ்டார்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். கைதி 2வை இனிமே தள்ளி வைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஸோ கைதி 2 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ராஜெக்டா தான் இருக்க போகுது. ஸோ கண்டிப்பா அதுக்கான டைம் அப்படிங்கிறது எடுக்கும். 2027 தான் அந்த ப்ராஜெக்டே வந்து ஒரு முடிக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி இருக்கும்போது ஏகே வச்சு அந்த மாதிரி பெரிய ப்ராஜெக்ட் எடுப்பாரா அப்படிங்கிறது ஒரு டவுட் தான். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது லோகி வந்துட்டு ஏகே கூட ஒர்க் பண்ணுவாரு, ஆனால் அது 65வது படமா இருக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வியா இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இதை போக இதை பத்தி கூடுதலா கிடைச்சிக்கிற ஒரு தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஏகேவும் லோகேஷ் கனகராஜ் இணையற படம் இருக்கு இல்லையா, இந்த படத்தை வந்து கமல்ஹாசன் அவர்கள் தான் ப்ரொடியூஸ் பண்ண போறாரு. RKFI பேனர்ல தான் இந்த படம் உருவாக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது கன்ஃபார்மா என்ன அது அப்படிங்கிறது போக போக நம்மளுக்கு தெரிய வரும். வெயிட் பண்ணி பார்ப்போம். டேரக்டர் வெங்கட் பிரபுவோடைய கரியர்ல ஒரு லாங் பெண்டிங் பிலிம்னா அது பார்ட்டி திரைப்படம் தாங்க. எப்பயோ இந்த படத்தை வந்து எடுத்து முடிச்சுட்டாங்க. ஆனா படம் தான் வந்து ரிலீஸ் ஆகாம இருக்கு. ஸோ இப்போ இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாருங்க. ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா 2026 அடுத்த வருஷம் பிப்ரவரி மந்த் இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. டேட் வந்து சீக்கிரமாவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மதகஜராஜா திரைப்படம் வந்து ஒரு லாங் பெண்டிங் பிலிமும் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ அடுத்த வருஷம் பிப்ரவரி மந்த் பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டி படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ மதகஜராஜாக்கு கிடைச்ச வெற்றி இந்த பார்ட்டி படத்துக்குமே கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. எஸ்டிஆர் உடைய arasan படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா படத்தோட ப்ரோமோலாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனா படத்தோட ஷூட்டிங் தான் எப்ப ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியாம இருந்தது. ஸோ இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங்கை எப்ப ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சாச்சு. அந்த வகையில பாத்தீங்கன்னா நவம்பர் 24ஆம் தேதி இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்கு. ஸோ படத்தோட ஷூட்டிங் ஏன் டிலே ஆச்சு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். வெற்றிமாறன் வந்து அவரோட ப்ரொடக்ஷன்ல கடைசியா வரப்போற மாஸ்க் படத்தோட ப்ரொமோஷன்ல பிஸியா இருக்காரு. அந்த படத்தை கரெக்டா எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற பிளான்ல வந்து இருக்காரு. அதனால இந்த மாஸ்க் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணிருந்தாங்க. ஸோ ஃபைனலி நவம்பர் 24ஆம் தேதி பார்த்தா இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதுக்கு அடுத்து எஸ்டிஆர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் 51 படத்துல தான் நடிக்க போறாரு. ஸோ அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து டிசம்பர் மந்த்ல ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ மேபி அடுத்த மாசம் எண்டில் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கான ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் எஸ்டிஆர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த arasan படத்திலும் எஸ்டிஆர் 51 படத்திலும் பேரலா ஒர்க் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆக்டர் மகேஷ் பாபுடைய SSMB 29 படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த படத்துல இருந்து நேத்துக்கு ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்டர் பிருத்திவிராஜ் அவர் இந்த படத்துல நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த படத்துல பிருத்திவிராஜ் வந்து பார்த்தீங்கன்னா கும்பா அப்படிங்கிற கேரக்டர்ல வரப்போறாரு. ஸோ இந்த லுக்கை பார்த்தோன்னே சோசியல் மீடியால வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்க்கறதுக்கு 24 படத்துல வர ஆத்திரேயா அவரு மாதிரியே இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. டக்குன்னு பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. ஸோ இந்த ssmb 29 படத்துடைய மெயின் வில்லனா பார்த்தீங்கன்னா பிருத்திவிராஜ் தான் வரப்போறாரு. ஸோ கண்டிப்பா அவரோட கேரக்டர் வந்து படத்துல தரமான கேரக்டரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தோன்னா இந்த படத்தை நினைக்கிற ஒவ்வொரு கேரக்டர்ஸோடைய அனௌன்ஸ்மெண்ட்டுமே வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு கேரக்டரையுமே ஓனா ரிலீஸ் பண்ணுவாங்க. அண்ட் அதுக்கப்புறம் படத்துடைய டைட்டில் வந்து பார்த்தோன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி நவம்பர் 15ஆம் தேதி ரிவீல் பண்ண போறாங்க. ஸோ அந்த ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கிராண்டா நடக்க போகுது. எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். விஜய் சித்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டயங்கரம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபர்ஸ்ட் டேரக்டர் டெபியூ திரைப்படத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதில் அவர் தான் ஹீரோவாகவும் நடிக்கிறாரு. வேல்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயங்கரம் படத்துக்கான பூஜா செரமோனி நடந்துருந்துச்சு. நல்லா கிராண்டா வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 7 நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அடுத்த வருஷம் பிப்ரவரி மந்த்துக்குள்ள இந்த படத்தோட ஷூட்டிங் ஃபுல்லாக முடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது போக இந்த டயங்கரம் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா யூத் எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு என்டர்டைன்மெண்ட் திரைப்படமாக தான் வரப்போகுது. ஒரு காலேஜில் நடக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக தான் இருக்க போகுது. டிராகன் படம் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என்னதான் வந்து ஒரு காமெடி என்டர்டைனர் திரைப்படமா இருந்தாலும் இந்த படத்துல ஒரு மெசேஜுமே இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது இந்த காலத்து இளைஞர்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு மெசேஜுமே படத்துல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இளைஞர்களை தாண்டி நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸுக்குமே இந்த படம் வந்து நல்லா கனெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ விஜய் சித்து வந்து அவருடைய விளாக்ஸ்ல நல்லா பண்ணுவாரு அப்படிங்கிறது தெரியும். ஸோ இது வந்து சினிமா. ஸோ இதில் டேரக்டிங் எப்படி பண்ண போறாரு, அவரோட ஆக்டிங் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நீங்க இந்த டயங்கரம் படத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ படத்தோட ஷூட்டிங் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ எப்போ முடிக்க போறாங்க, எப்போ படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.